வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். காலை விடிந்தது. ரோஜா எழுந்து வெளியே வந்தாள். என்னடி ரோஜா, விடிய விடிய கச்சேரி நடத்தின போல என்றாள் யமுனா. என்னக்கா, என்ன சொல்றீங்க, எதை பத்தி பேசுறீங்க என்றாள் ரோஜா. உன் கண்ணெல்லாம் சிவந்து போயிருக்கே, நைட்டெல்லாம் தூங்கலையா? போன் வரவும் எடுத்துட்டு ஓடுனியே, அப்போவே நாங்க உன்னை பார்த்துட்டு தான் இருந்தோம் என்று யமுனா சொல்ல, அக்கா என்றாள் ரோஜா. ஏன் இப்போ ரொம்ப கூச்சமா இருக்கா? எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆனப்போ எப்படியெல்லாம் என்ன கிண்டல் பண்ணினே, உன் அக்காடினா நான் உன்னைய கிண்டல் பண்ண மாட்டேனா என்றாள் யமுனா. பண்ணலாம் பண்ணலாம், கிண்டல் பண்ண எல்லா உரிமையும் உனக்கு இருக்கு. ஆனா இப்போ என்னைய ஆளை விடுங்க, நான் ஆபீஸ்க்கு கிளம்பணும் என்றாள் ரோஜா. ஓஹோ, போன்ல பேசினது பத்தாதுன்னு இப்போ நேர்ல போய் வேற பேச போறீங்களா? நல்லா தான் வேலை பார்க்குறீங்க ரெண்டு பேரும் என்றாள் யமுனா. கங்கா சிரித்தாள். சரிடி யமுனா, நம்ம சீக்கிரம் கடையில போய் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு வந்துடலாம். மாமா வேற வரேன்னு சொல்லியிருக்காரு, நீ கிளம்பு ரோஜா என்று சொல்லிவிட்டு இருவரும் கிளம்பி கடைக்கு சென்று விட்டார்கள். ரோஜா கிளம்பி ஆபீஸிற்கு சென்று விட்டாள். கடையில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள் கங்கா. யாரோ ஒரு வயதான அம்மா தலையில் துணியை போட்டுக்கொண்டு கடையின் முன் வந்து அமர்ந்தாள். அம்மா, உங்களுக்கு என்ன வேணும், என்ன சாப்பிடுறீங்க என்றாள் கங்கா. சாப்பாடெல்லாம் வேண்டாம்மா, ஏதாவது வேலை இருந்தா கொடுங்கம்மா செய்யறேன் என்றார் அந்த வயதான அம்மா. இங்கே வேலை செய்யலாம் ஆள் இருக்குமா, இப்போ ஆளு தேவைப்படாது. நீங்க வயசானவங்களா இருக்கீங்க, நீங்க என்ன வேலை செய்ய போறீங்க என்றாள் கங்கா. பாத்திரம் ஏதாவது தேப்பேம்மா என்றார் அந்த அம்மா. இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, அம்மா நீங்க எங்க இருந்து வரீங்க என்றாள் கங்கா. அந்த அம்மா தேம்பி தேம்பி அழுதார். ஏமா அழுகுறீங்க, தலையில இருக்கிற துணியை எடுங்க என்றாள் அவள். அவர் எடுக்கவில்லை. கங்கா போய் அந்த துணியை நீக்கி பார்த்தாள். அங்கு அமர்ந்திருந்தது அவளின் மாமியார் லக்ஷ்மி. அத்தை நீங்களா? என்னத்த இந்த கோலத்துல இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு? என்னங்க என்னங்க, இங்க ஒரு நிமிஷம் வாங்க, யார் வந்திருக்கா பாருங்க என்றாள் கங்கா பதட்டத்துடன். கங்காவின் கணவன் ஓடி வந்தான். வந்து பார்த்த பின்புதான் தெரிந்தது அது அவனின் அம்மா. அம்மா, என்னம்மா கோலம் இது, என்னம்மாச்சு உனக்கு? மகாராணி மாதிரி இருப்பியம்மா, இப்போ என்னம்மாச்சு உனக்கு என்றான் அவன். எனக்கு ஒன்றும் ஆகலப்பா, உன் தம்பியும் தம்பி மனைவியும் சேர்ந்துக்கிட்டு என்னைய வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்கப்பா. உங்க அப்பா இருக்கிற வரைக்கும் மகாராணி மாதிரி இருந்தேன், இப்போ வீட்டு வேலைக்கு கூட என்னை வச்சுக்காம வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்கப்பா. ஒரு வேளை சோத்துக்கு கூட நான் கஷ்டப்படுறேன். எல்லாருக்கிட்டையும் கேட்டு பார்த்தேன், நீங்க இங்கே தான் இருக்கதா சொன்னாங்க. அதான் இப்படியே உங்க கூடவே இருந்து கடைசிக்கார வரைக்கும் ஏதாவது உழைச்சி கஞ்சி குடிச்சிட்டு போலான்னு வந்தேன். நீயும் வச்சுக்குவியா இல்லை விரட்டி விட்டுட்டியாப்பா? நான் செஞ்ச பாவத்துக்கு நீ என்னை வச்சுக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய மனசு வேணும். ஆனால் எனக்கு வேற போக்கிடா இல்லை தம்பி என்று சொல்லி அழுதாள் லக்ஷ்மி.
அத்தை, என்ன இப்படி சொல்றீங்க? நான் எப்பவுமே பணத்துக்காக உங்களை பார்க்கல, என் அம்மா மாதிரி தான் உங்களை நான் பார்த்துக்கிட்டேன். ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் பணம் முக்கியம்னு சொல்லி என்னையும் அவரையும் வீட்டை விட்டு அனுப்பி விட்டீங்க. உங்களை அப்போ எப்படி பார்த்தோமோ அப்படித்தான் நாங்கள் இப்போவும் பார்க்குறோம். நீங்க இனிமே எங்க கூடவே இருங்க. எங்க வாழ்க்கையில பல திருப்பங்கள் நடந்து முடிஞ்சிடுச்சு. என் தங்கச்சி யமுனா பக்கத்துல தான் இருக்கா. அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவ இப்போ தனியா தான் இருக்கா. அவ குடும்பத்துல கூட இப்போ பிரச்சனை தான். ரோஜாவுக்கும் கல்யாணம் ஆக போகுது. அவளும் இன்னொரு வீட்டுக்கு போயிடுவா. நானும் உங்க பையனும் மட்டும்தான் ஒரு வீட்டில் இருக்கோம். நீங்க எங்க கூடவே இருங்க. இப்போ சாப்பிடலாம் வாங்க என்றாள் கங்கா. கங்கா, உன் மனசை புரிஞ்சுக்காம நான் ரொம்ப நோகடிச்சிட்டம்மா. என்னைய மன்னிச்சுக்கோம்மா. இந்த பாவியை மன்னிச்சிடுமா. தெரியாம தப்பு பண்ணிட்டேன். கல் எது பால் எதுன்னு தெரியாம இந்த பாவி உன்னை படாத படுபடுத்திட்டேன். என்னைய மன்னிச்சிடுமா என்றாள் லக்ஷ்மி. அத்தை, நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இனிமே நடக்க வேண்டியதை பார்ப்போம். எங்கள் வீட்டில் என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆக போகுது. நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கோம். நீங்கள் இந்த நேரத்தில் வந்தது எங்களுக்கு சந்தோஷம்தான். உங்களுக்கு நிறைய அதிர்ச்சியான விஷயம்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. முதல்ல வாங்கத்தை வீட்டுக்கு போகலாம். நல்ல நேரத்தில் தான் நீங்கள் வந்திருக்கீங்க. வாங்கத்தை நம்ம வீட்டுக்கு போய் பேசலாம். இருங்க, உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு கூட்டிச் சென்றாள் கங்கா. யமுனா முன்கூட்டியே வீட்டுக்கு சென்று விட்டாள். அக்கா, என்னக்கா, யார் அவங்க என்றாள். யமுனா என் மாமியாரடி என்றாள் கங்கா. என்னது மாமியாரா? என்னக்கா இப்படி வந்திருக்காங்க என்றாள் அவள். எப்படிமா இருக்க என்றார் யமுனாவை பார்த்து. நான் நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க நல்லா இருக்கீங்களா என்றாள் யமுனா. இருக்கேம்மா, அவ்வளவுதான். என்னை பார்த்தா நல்லா இருக்க மாதிரியா தெரியுது என்றாள் லக்ஷ்மி. என்னத்த, எதுவும் பிரச்சனையா? சரி, நீங்க பேசிட்டுருங்க, நான் கடை வரைக்கும் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு யமுனா கிளம்பி விட்டாள். கங்கா லக்ஷ்மி அம்மாவை அமர்த்தி பேச ஆரம்பித்தாள். அத்தை, இப்போவாது நீங்க எங்களை புரிஞ்சுக்கிட்டீங்களே. நாங்க காசு பணத்துக்கு ஆசைப்படுறவங்க இல்லை, கௌரவமா வாழணும்னு நினைச்சேன். எவ்வளவோ கஷ்டங்களை நான் தாங்கிக்கிட்டேன். பெரியவங்க நீங்க இருக்கீங்க, எங்களை பார்த்துப்பீங்கன்னு நம்பினேன். கடைசியில எல்லாரும் சேர்ந்து எங்களை நட்டாத்துல விட்டுட்டீங்க. ஆனா நீங்க உங்க பிள்ளைங்க தான் முக்கியம்னு சொல்லி உங்களை அம்மாவா நினைச்ச என் புருஷனை வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்க. அவர் இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு மனசளவுல நொந்து போயிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா அத்தை? நீங்க பெத்த பிள்ளைங்க உங்களை தெருவுல நிறுத்திட்டாங்க. ஆனா நீங்க வளர்த்த பிள்ளை அவர் இன்னும் உங்களை மனசுல சுமந்துகிட்டு இருக்காரு. இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறதுக்காக சொல்லலத்த, நீங்க எங்களை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் மாறி போச்சு. என் தங்கச்சி யமுனா வாழ்க்கையில பிரச்சனை, அவளுக்கும் அதை சரி பண்ணி ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ என் சின்ன தங்கச்சிக்கும் கல்யாணம் ஆக போகுது. எனக்கு ஒரு மாமா இருக்காரு, நம்மளை விட ரொம்ப பெரிய பணக்காரர். அவர் பையனுக்கு தான் இப்போ என் தங்கச்சி ரோஜாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம். இன்னைக்கு கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு என் மாமா வரேன்னு சொல்லியிருக்காரு. நீங்க வந்ததும் ஒரு வகையில நல்லதா தான் போச்சு. நாங்க அனாதை இல்லத்த, எங்களுக்கும் 4 பேர் இருக்காங்க, நாங்க நல்லா இருக்கோம் என்றாள் அவள்.
நீ இவ்வளோ கஷ்டப்படுவேன்னு எனக்கு தெரியல கங்கா, என்னைய மன்னிச்சிடுமா. இதை தவிர நான் என்ன கேட்கறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல என்றாள் லட்சுமி அம்மாள். பரவாயில்ல, முடிஞ்சதும் முடிஞ்சு போச்சு. எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம இப்போ சந்தோஷமா இருக்கலாம். உங்களை சந்தோஷமா நாங்கள் பார்த்துக்கிறோம். இனிமேல் நீங்கள் யார் வீட்டுக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எங்கள் கூடவே இருக்கலாம் என்றாள் அவள். இந்த பக்கம் ஆபீஸிற்கு வந்து விட்டாள் ரோஜா. மனோஜ் ரோஜாவிற்காக காத்து கொண்டிருந்தான். வந்ததும் ரோஜா மனோஜின் அறைக்கு சென்றாள். அத்தான், உள்ள வரலாமா என்றாள். இது என்ன கேள்வி? இந்த அரைக்கதவு மட்டும் இல்லை, என்னுடைய இதய கதவும் எப்பவும் உனக்காக திறந்திருக்கும். இனிமேல் நீ பர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நேரா நீ உள்ள வரலாம். தூங்கலையா ரோஜா? கண்ணெல்லாம் நல்லா சிவந்து போயிருக்கு என்றான் அவன். நீங்க வேற அத்தான், யமுனாக்கா பார்த்துட்டு கிண்டல் பண்ணிட்டாங்க. எல்லாரும் நம்ம பேசினதை கவனிச்சுட்டு தான் இருந்திருக்காங்க. நான் தான் எல்லாரும் தூங்குறான்னு நினைச்சிட்டு தனியா போய் பேசிட்டு இருந்தேன் என்றாள் ரோஜா. சரிதான், நீங்க சாராவை பார்க்க கிளம்புறேன்னு சொன்னீங்களே, சாராவை பார்க்க நானும் உங்க கூட வரட்டா என்றாள் ரோஜா. எங்க வர? நீ அங்கெல்லாம் வீணா அலையாத ரோஜா. அவ உன்னைய பார்த்தா டென்ஷன் ஆவா, தேவையில்லாம பேசுவா. அப்புறம் என்னால பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. பதிலுக்கு நானும் டென்ஷன் ஆவேன். தேவையில்லாத பிரச்சனையும் மன கஷ்டமும் தான் மிச்சமாகும். இதெல்லாம் அவசியமா என்றான் அவன். இன்னைக்கு அப்பா வேற கல்யாணம் பேசுறதுக்காக உன் வீட்டுக்கு போறாரு. எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. இங்க ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்புறம் எல்லாருக்கும் சங்கடம். இன்னைக்கு வேண்டாம் ரோஜா என்றான் மனோஜ். இல்லைங்க, யாரோட சாபத்திலையும் நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்க வேண்டாம். நான் எதுவுமே பேச மாட்டேன், அமைதியாவே இருக்கேன். நான் பேசுறத புரிஞ்சுக்கிற மனநிலையில சாரா இருந்தானா நான் அவகிட்ட பேசி புரிய வைக்கிறேங்க. புரிஞ்சுக்கிட்டானா சந்தோஷம் தானே. அவளை கஷ்டப்படுத்தி இந்த கல்யாணம் நடக்கணுமா என்றாள் அவள். இது என்னடி வம்பா போச்சு? அவளை கஷ்டப்படுத்தி கல்யாணம் நடக்க வேண்டானா? அவளுக்கு இந்த கல்யாணம் நடக்கிறதுல இஷ்டமே இல்லை. அதுக்காக கல்யாணத்தை நிறுத்த முடியுமா ரோஜா? முட்டாள்தனமா இருக்கு நீ பேசுறது. அடுத்தவங்களுக்காகலாம் நம்ம வாழ்க்கையை வாழ முடியாது. நம்ம வாழ்க்கைய நம்ம தான் வாழணும் என்றான் மனோஜ். ஏங்க, எனக்கு அதெல்லாம் புரியுதுங்க. இன்னைக்கு உங்களை நினைச்சு தானே அவ உயிரை விட துணிஞ்சிருக்கா. அதை நம்ம யோசிக்கணும்ல. தான் உயிரையே விடுற அளவுக்கு உங்களை உயிருக்கு உயிரையா நேசிச்சிருக்கா. அவங்க அப்பாவை பத்தி கூட யோசிக்காம இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கானா அதுக்கு காரணம் யாரு? உங்க மேல வச்சிருந்த காதல் தானே. அவளை ஒதுக்கி வச்சோன்னா மரமா வளர்ந்து நிப்பா, பழிவாங்க துடிப்பா. அதுக்கப்புறம் யாருமே அதை சரி செய்ய முடியாது. எந்த ஒரு பிரச்சனையும் தூரோடவே கிள்ளி எரிஞ்சிடலாங்க என்றாள் அவள். நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போறதா இல்லை. சரி, நாம இப்போ போகலாம். அதுக்கு முன்னாடி நீ நைட்டு கொடுக்காம விட்டதை இப்போ கொடுத்துடு ரோஜா. அப்போதான் உன்னை நான் கூட்டிட்டு போவேன் என்றான் மனோஜ். என்னங்க, எந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கோம், எந்த நேரத்துல எந்த இடத்துல என்ன கேக்குறீங்க நீங்க என்றாள் ரோஜா.
ஏன் நீ மட்டும் நான் கேட்கும்போதே அந்த முத்தத்தை கொடுத்திருந்தா இந்த பிரச்சனையே இல்லை. கொடுத்தியா நீ? நேர்ல தரேன்னு நீ தானே சொன்ன, இப்போ நேர்ல வந்துட்டல்ல, கொடு என்றான் மனோஜ். உங்களுக்கு எப்பவுமே ஒரே நினைப்பு தான் என்று அவனை விட்டு வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கும் போது அவளின் சேலை முந்தானையை பிடித்திழுத்தான். என்னங்க ஆபீஸ்ல போய் என்றாள் ரோஜா. ஆபீஸா இருந்தாலும் இது என்னோட அறை, என் அனுமதி இல்லாம யாரும் உள்ள வரமாட்டாங்க என்று அவளை பின்புறமாக இழுத்து அணைத்தான். அவளின் கூந்தலின் மனம் அவனை ஏதோ செய்தது. அவளின் பின்கழுத்தில் முகம் புதைத்து முத்தமிட்டான். அந்த நேரம் அரைக்கதவை யாரோ தட்ட அவனை தள்ளிவிட்டு ஓடிவிட்டாள். நான் வெளியில ரெடியா இருக்க, நீங்க வேலையை முடிச்சிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு அவள் ராஜியிடம் சென்றாள். என்னடி காலையிலேயே ரொமான்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க போல, வேற வேலையே இல்லையா? இங்க நாங்கெல்லாம் வயசு பொண்ணுங்க இருக்கோம்ல, கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. கல்யாணம் ஆயிட்டா இதெல்லாம் உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க, பொது இடத்துல வேண்டாம் என்றாள் ராஜி சிரித்து கொண்டே. என்னடி பேசுற, ரொமான்ஸ் பண்றோமா? அவரு சாராவை பார்க்க கிளம்பிட்டு இருந்தாரு, அதான் நானும் கூட போலாமேன்னு கேட்டேன் என்றாள் ரோஜா. நல்லா பாக்குறீங்கடி சாராவை. சரி சரி என்னமோ பண்ணுங்க, கிளம்புங்க இங்கிருந்து என்றாள் ராஜி. உனக்கு கொஞ்சம் கூட அவர் உன்னோட பாசுங்கிற மரியாதையே இல்லாம போச்சுடி என்றாள் ரோஜா. பாஸ் எல்லாம் முன்னாடி, இப்போ அவர் என் ஃப்ரெண்டோட லவ்வர், அவ்வளவுதான் என்றாள் ராஜி. அது சரி, நீ எப்போ யாரை மதிச்சிருக்க இப்போ இவரை மதிக்கிறதுக்கு என்றாள் ரோஜா. ஹலோ, நான் மற்றவங்கள மதிக்காம கிண்டலா பேசிட்டு இருந்தப்போலாம் நீ ரசிச்சுட்டு பேசாம தானே இருந்த, இப்போ உனக்கு புருஷனா வரப்போறாங்கிறதுக்காக என்னைய மாத்திக்க சொல்றியா என்றாள் ராஜி. அம்மா தாயே, நான் உனக்கு புத்தியெல்லாம் சொல்லலாமா? எப்படி வேணாலும் நீ அவர்கிட்ட நடந்துக்கோ, நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள் ரோஜா. மனோஜும் வந்துவிட்டான். இருவரும் சேர்ந்து சாராவை பார்க்க சென்றார்கள். இந்த பக்கம் தர்மராஜ் யமுனாவின் வீட்டிற்கு வந்தார். மாமா வாங்க மாமா என்று அவரை அழைத்தார்கள். வரேம்மா என்று சொல்லிக்கொண்டே உள்ளே சென்றார் தர்மராஜ். கங்கா தனது மாமியாரை அவருக்கு அறிமுகம் செய்து வைத்தாள். மாமா, இவங்க தான் என்னோட மாமியார், இனிமே இங்கே தான் இருக்க போறாங்க, இன்னைக்கு தான் வந்தாங்க என்றாள் அவள். ரொம்ப சந்தோஷமா, நல்லா இருக்கீங்களாமா என்றார் தர்மராஜ். வணக்கங்க, நல்லா இருக்கேன் என்றாள் லக்ஷ்மி. என்னம்மா எல்லாரும் ஒன்னா இருக்கீங்க, கடைக்கு போகலையா என்றார் தர்மராஜ். இல்ல மாமா, நீங்க கல்யாணத்தை பத்தி பேச தானே வந்தீங்க, அதான் கல்யாண பேச்சு பேசும்போது எல்லாரும் இருக்கணுங்கிறதுக்காக இருக்க சொன்னேன் என்றாள் கங்கா. ரொம்ப நல்லதா போச்சுமா, நானே சொல்லணும்னு தான் இருந்தேன், எங்க நீங்க தப்பா நினைச்சுப்பீங்கன்னு தான் சொல்லலை. எல்லாரும் இருந்துதாம்மா இதை பேசணும், நல்லபடியா அந்த கல்யாணத்தை முடிக்கணுமா என்றார் தர்மராஜ். இப்போ எங்களுக்கு இருக்கிற சிந்தனை அதை பத்தி மட்டும்தான் மாமா, நாங்களும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம், எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அந்த கல்யாணத்தை முடிச்சிடணும்னு என்றாள் கங்கா.
கண்டிப்பாம்மா, அதுக்காகத்தான் நானும் வந்திருக்கேன் என்று பேச்சை ஆரம்பித்தார்கள். கல்யாணத்தை ரொம்ப எளிமையாகவே வச்சுக்கலாமா, தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்கும் 1000 ஆசைகள் இருக்கும். ஆனால் இப்போ சூழ்நிலை என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த பொண்ணு சாரா தேவையில்லாமல் மனசில் ஆசையை வளர்த்துக்கிட்டு அவன் கிடைக்கலன்னு கையை கட் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலில் கிடக்குறா. ரோஜா உங்ககிட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் நம்ம ரொம்ப தடபுடலாக கல்யாணம் பண்ணால் தேவையில்லாத மன கஷ்டம் வரும். அதெல்லாம் தவிர்க்கணும்னா கோவிலில் வச்சு கல்யாணத்தை பண்ணிக்கலாமா என்றார் தர்மராஜ். மாமா, நீங்க என்ன சொல்றீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே பண்ணிக்கலாம். என் தங்கச்சிக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சா போதும் என்றாள் அவள். என்னம்மா அப்படி சொல்லிட்ட? அவ என்னோட தங்கச்சி பொண்ணு, அவளை பத்தியெல்லாம் நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ ஒரு வாரம் கழிச்சு நல்ல நாள் ஒன்று இருக்குமா, அப்பவே கல்யாணத்தை வச்சுக்கலாமா? என்னடா இவ்வளவு சீக்கிரம் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா என்றார். நீங்க என்ன யோசிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம் என்றார் தர்மராஜ். மாமா, எல்லாமே உங்க பொறுப்பு. நீங்க எங்கே வர சொல்றீங்களோ அங்கே நாங்க வரோம். எங்க தங்கச்சியை உங்க பையன் கையில புடிச்சு கொடுக்குறோம். நீங்க தான் மாமா, இந்த குடும்பத்தோட மூத்தவர். நீங்க சொல்றதைத்தான் நாங்க கேட்கணும் என்றாள் அவள். ரொம்ப சந்தோஷமா. கல்யாணத்துக்கு உங்க எல்லாருக்கும் என்ன தேவையோ அதை நான் தான் செய்வேன். ரோஜாவுக்கு என்ன தேவையோ அதையும் நான் தான் செய்வேன். நீங்கள் கல்யாணத்துக்கு வந்து என் மருமகளையும் என் மகனையும் ஆசீர்வாதம் பண்ணினா மட்டும் போதும். வேற அம்மா வீட்டு சீர் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. இது எல்லாமே என்னோட கடமைதாம்மா. என் தங்கச்சிக்கு நான் எதுவுமே பண்ணலை, அது எல்லாத்தையும் என் மருமகளுக்கு பண்ணி அழகு பார்க்க போறேன் என்றார் அவர். மாமா, அதுக்காக நாங்கள் எப்படி சும்மா அனுப்ப முடியும்? என் தங்கச்சிக்கு எங்கள் தரப்புல நாங்கள் ஏதாச்சும் பண்ணணும்ல என்று யமுனா சொல்ல, இப்பதானே சொன்னேன், அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது, இதே இந்த மாமாவோட கட்டளை என்றார் தர்மராஜ். சரி மாமா, நீங்க சொல்றத நாங்க கேட்குறோம் என்றாள் அவள். சரிம்மா, இதைத்தான் நான் பேசணும்னு நினைச்சேன், பேசியாச்சு. இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சுக்குவோம். மனோஜும் ரோஜாவும் வரட்டும், அவங்க கிட்டேயும் சொல்லுவோம். அவங்களும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா என்றார் அவர். சரிங்க மாமா என்றார்கள். அப்புறம் இன்னொரு விஷயமா, நீங்கள் எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வரணும். உங்களுக்கு விருந்து வைக்கிறேன், எல்லாரும் அந்த விருந்தில் கலந்துக்கணும். என் தங்கச்சி பிள்ளைகளை பார்த்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு தடவை கூட நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலை, அதையும் சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன் என்றார். அப்போது நான் கிளம்புறேம்மா என்றார் தர்மராஜ். கண்டிப்பாக எல்லாரும் வரோம் மாமா. என்ன மாமா வந்தீங்க, பேசுனீங்க, கிளம்புறீங்க? நீங்கள் வர்றதுனால தான் நாங்கள் கடையை இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிட்டோம், இருந்து சாப்பிட்டு தான் போறீங்க என்றார்கள். பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம், அதான் கல்யாணம் வேற வச்சிருக்கோம்ல என்றார் தர்மராஜ். அது இருக்கட்டும் மாமா, ஆனா இன்னைக்கு நீங்க இருந்து சாப்பிட்டு தான் போறீங்க என்று அவருக்கு தடபுடலாக சாப்பாடு ரெடி பண்ணி பரிமாறினார்கள். சாராவை பார்க்க சென்ற மனோஜும் ரோஜாவும் என்ன ஆனார்கள்? இப்போது ரோஜாவின் நிலை என்ன? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.